Needhi kadhaigal TV.
நிறைய தென்னை மரங்களோட அமைதியா ஓடுற ஆறோட இருக்கிற அந்த அழகான ஊரோட பேரு அமலாபுரம். பகல் பூரா வயல் வேலையில அந்த ஊர் ஜனங்க எல்லாரும் பிஸியா இருப்பாங்க. ஆனா அந்த ஊர்ல ஒரு சின்ன குடிசையில ராத்திரி நேரத்துல தினமும் ஒரு அடுப்பு எரியும். அது எழுபது வயசு பார்வதி பாட்டியோட வீடு. தினமும் ராத்திரி நேரம் சரியா பன்னெண்டு மணிக்கு அந்த பாட்டியோட வீட்டுல இருந்து கமகமன்னு சமையல் மணம் ஊர் முழுக்க பரவும். சரியா ராத்திரி ஒரு மணிக்கு லக்ஷ்மண எழுந்திருச்சு அந்த வாசத்தை மோந்து பார்த்துக்கிட்டு அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருந்தான். அவனால தாங்கிக்க முடியாம அவன் பொண்டாட்டிய எழுப்புனான்.
மல்லிகா, மல்லிகா, எழுந்திரி, உனக்கு எப்படி தூக்கம் வருது?
என்னங்க நடுராத்திரியில திருடனுங்க யாராச்சும் வந்துட்டானுங்களா? ஏன் என் தூக்கத்தை கெடுக்குறீங்க?
திருடனுங்க இல்லடி, அந்த பார்வதி அம்மா. கொஞ்சம் நல்லா காத்து இழுத்து பாரு, என்ன வாசனை வருது.
அப்போ மல்லிகா வெளியில வந்து, ஆஹா, இது இது நல்ல வாசம். ஒருவேளை வடை சுடுற வாசமா? இல்ல இல்ல, நெய்யில முந்திரி வறுக்கிற வாசங்க.
அதுதான் என் சந்தேகமே. காலையில நேரம், டேய் லக்ஷ்மணா, வீட்டில் ஒரு பிடி அரிசி கூட இல்லை, ஒரு பிடி அரிசி இருந்தா குடுடான்னு பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கோம் கிழவி. ஆனா ராத்திரி நேரம் இப்படி விருந்து சாப்பாடு மணம் வருதே. அந்த வீட்டிலிருந்து தினமும் ஒவ்வொரு வாசனை வந்துகிட்டு இருக்கு. முந்தா நேத்து பாயசம், நேத்து வடை, நாளைக்கு என்னமோ.
எனக்கும் இந்த சந்தேகம் இருக்குங்க. அன்னைக்கு காலையில அந்த கிழவி வீட்டுக்கு போனப்போ சமையல் அறையில சமைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. எல்லா பாத்திரமும் காலியா தான் இருந்துச்சு. ஆனா ராத்திரி பார்த்தா விருந்து சாப்பாடு மணம் எல்லாம் வந்துச்சு.
ஒருவேளை அந்த கிழவிக்கு எதனா மந்திர சக்தி இருக்குமா? இல்ல பேய்ங்க கூட எதனா சகவாசம் இருக்குமா? எனக்கு தெரிஞ்சு இது மனுஷங்களுக்காக சமைக்கல, பேய்ங்களுக்காக சமைச்சிருக்குமோ?
பேயா? ஐயோ, அப்படின்னா நம்ம அந்த வீட்டு பக்கம் கூட போக கூடாதுங்க. வாங்க தூங்கலாம்.
தூங்குறதா? இந்த வாசத்துக்கு தூக்கம் வராம தான் நான் தவிக்கிறேன். அந்த கிழவி எல்லாத்தையும் தனியா திங்குது போல. கொஞ்சோண்டு நமக்காக கொடுத்தா குறைஞ்சா போயிடும்.
நீங்க வேற சும்மா இருங்க. எனக்கே அந்த கிழவிய பார்த்தா பயமா இருக்கு. பகல்ல ஒரு மாதிரியும் ராத்திரி ஒரு மாதிரியும் இருக்கே, அது மனுஷிதானா? எதுக்கும் காலையில அந்த சுப்பையனை கிட்ட சொல்லுங்க, அவருதான் இது எல்லாத்தையும் கண்டுபிடிப்பாருல்ல. அடுத்த நாள் காலையில லக்ஷ்மணனும் சுப்பையாவும் மரத்துக்கு கீழே உக்காந்துக்கிட்டு வேப்பங்குச்சியால பல் துலக்கிக்கிட்டு இருந்தாங்க.
டே லக்ஷ்மணா, ராத்திரி உன்னால தூங்க முடிஞ்சுதாடா? என்னால அந்த வாசனையில தூங்கவே முடியலடா. ம், நான் எங்க இருந்து தூங்குறது? என் பொண்டாட்டி ராத்திரியெல்லாம் பயந்துகிட்டே இருந்தா. அந்த பாட்டி வீட்டுல ஏதோ நடக்குது. காலையில பிச்சைக்காரியா இருக்குது, ராத்திரி விருந்து சாப்பாடு சமைச்சு சாப்பிடுது. காலையில அவங்க வீட்டு பக்கம் போனண்டா. கிழவி எழுந்திருச்சு வாசல் தெளிச்சுக்கிட்டு கொஞ்சம் நெய் இருந்தா சமைச்சு சாப்பிட்ருப்பனேன்னு புலம்பிக்கிட்டு இருந்துச்சு. ராத்திரி வயிறார வடை சாப்பிட்டவங்க காலையில ஏன்டா நொய்யுக்காக புலம்ப போறாங்க?
எனக்கு ஒரு சந்தேகம்டா, அவங்க கிட்ட புதையல் எதுனா இருக்குமோ? ராத்திரி நேரம் புதையலை எடுத்து பேய்ங்க கிட்ட கொடுத்து சமைச்சு சாப்பிட்றாங்களோ? புதையலா இருந்தாலும் இருக்கலாம். அது வேற பழைய வீடாச்சே, இல்லாம கூட இருக்குமா என்ன? இந்த வயசுல விருந்து சாப்பாடை எப்படி அந்த கிழவியால சமைக்க முடியும்? இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்டா. ஆமாண்டா, ஆனா எப்படி தெரிஞ்சுக்கிறது? கேட்டா கிழவி பதில் சொல்லாதே. கேட்டா சொல்ல மாட்டாங்க, ஆனா கண்டுபிடிக்கலாம் இல்ல. இன்னைக்கு ராத்திரி நாம வீட்டுக்கு போக வேண்டாம். பாட்டியோட வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கொய்யா மரத்துல ஏறி ஜன்னல் வழியா என்ன நடக்குதுன்னு பாப்போம். ஐயோ, பேய் இருந்துச்சுன்னா? பேய் இருந்தா ஓடி வந்துடலாம். ஒருவேளை புதையல் இருந்தா நம்ம தலையெழுத்தே மாறிடும் இல்லையாடா? சரி சரி, அப்படின்னா நான் வரேன். நீ இருக்கும்போது எனக்கு என்ன பயம் சொல்லு? இன்னைக்கு அந்த பாட்டியோட கதை என்னன்னு நாம தெரிஞ்சுக்கணும்டா.
அன்னைக்கு ராத்திரி பதினோரு மணி. ஊரே அமைதியா இருக்கும்போது சுப்பையா, லக்ஷ்மண, மல்லிகா மூணு பேருமே பாட்டியோட வீட்டுக்கு வெளியில இருக்கிற கொய்யா மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மல்லிகா மெதுவா ரகசியமா, ஏங்க கொசு கடிக்குதுங்க, இன்னும் எவ்வளவு நேரம்?
ஷூ, கத்தாத. அந்த கிழவி எழுந்திருக்கிற நேரம் இதுதான். அதோ வீட்டுக்குள்ள விளக்கெரியுது, அதை பாத்தீங்களா?
பாட்டி அமைதியா நடந்துகிட்டு சமையலறைக்குள்ள போனாங்க. அவங்க முகம் ரொம்ப அமைதியா ஒரே பக்திமயமாவும் இருந்துச்சு.
பாத்தியா எவ்வளோ நல்லா எழுந்திருச்சு நடக்கிறாங்க. காலையில நடக்க முடியலன்னு இடுப்பை பிடிச்சிக்கிட்டு நாடகம் ஆடுவாங்க. இரு இரு, அடுப்பை பற்ற வைக்கிறாங்க, என்ன போடுறாங்கன்னு பார்க்கலாம்.
பாட்டி அடுப்ப பத்த வச்சு பாத்திரத்தை வச்சு பக்கத்துல இருக்கிற ஒரு அரிசி பைய எடுத்தாங்க. அதுல அரிசி பருப்பு ரெண்டுமே இருந்துச்சு. ரெண்டுத்தையும் பாத்திரத்துல போட்டாங்க. அட கடவுளே, அது தோரம் பருப்பு இல்ல, நாம பண்டிகைக்கு கூட பயன்படுத்த மாட்டோமே, கிழவிக்கிட்ட ஏது?
பக்கத்துல பாத்தியா, அது நெய் டப்பா. ஆஹா, அந்த நெய்யோட மணம் இங்க வரைக்கும் வருது.
லக்ஷ்மண அதை வாயப்பொளந்து பார்த்து,
அதில் வேற எதையோ போடுறாங்க போல. மிளகு, முந்திரியா? ஒருவேளை இது கடவுளுக்கு பிரசாதமோ, இல்ல அவங்க சாப்பிடவா?
அவ்வளோ பெரிய பாத்திரத்துல சமைக்கிறாங்களே, தனியா எப்படி சாப்பிட முடியும்? நிச்சயமா வேற யாருக்காகவோ தான் சமைக்கிறாங்க.
யாருக்காக இருக்கும்? இந்த நடுராத்திரியில யாரு வருவாங்க? திருடங்களா இல்ல?
அதுக்குள்ள பாட்டி சமையல் செஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட அவங்களே பேசிக்கிற சத்தம் கேட்டுச்சு. பாட்டி சமைச்சுக்கிட்டே, ஆ சீக்கிரமா வெந்துரு, பசங்க பசியோட இருப்பாங்க, பாவம் வெயிலு மழைன்னு பார்க்காம உழைக்கிறவங்க நல்லா சாப்பிட்டாதான் அவங்க ஆன்மாவுக்கு நிம்மதி கிடைக்கும்.
பாத்தியா, ஆத்மா நிம்மதியாகும்னு சொல்றாங்க. அவங்க பேய்க்காக தான் சமைக்கிறாங்க. வாங்க ஓடிடலாம். இருடா பயந்தாங்கோலி, ஆன்மான்னு மனுஷங்க மனசையும் சொல்லுவாங்க. என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம்.
பாட்டி சமையல முடிச்சு அந்த சூடா இருக்கிற சாப்பாட இலையில போட்டு பொட்டலங்கட்ட ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பொட்டலத்தை கட்டி அத கூடையில வச்சுக்கிட்டு அவங்க அதை சுமந்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்தாங்க. ஆ, கிழவி வெளியில போகுதே, எங்க போகுது?
பின்னாடியே போய் பார்க்கலாம், சத்தம் போடாம வாங்க.
பாட்டி கூடைய தலையில வச்சுக்கிட்டு ஊர் எல்லையை நோக்கி நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ சுப்பையா, லக்ஷ்மண, மல்லிகா எல்லாரும் சத்தம் போடாம பின்னாடியே போனாங்க. ஊர் எல்லையில இருக்கிற ஒரு பெரிய ஆலமரத்தை தாண்டி அந்த ஊர்ல இருக்கிற ஆத்தங்கரையோரமா போனாங்க.
டேய், இது சுடுகாட்டுக்கு போற வழி தானே? அவங்க பேய்க்காக தான் சமைச்சு கொண்டு போறாங்க போல. இருடா, முதல்ல தாண்டி போய் என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
பாட்டி அந்த கூடைய சுமந்துக்கிட்டு ஆத்தங்கரையோரமா இருக்கிற சத்திரத்துக்கு போனாங்க. அங்க நிறைய பேர் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பிச்சைக்காரங்க இல்ல, ஆனா எல்லாரும் ரொம்ப சோர்வா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. கஷ்டப்பட்டு காலையில வேலை செஞ்ச மாதிரி. பாட்டி அவங்கள மெதுவா கூப்பிட்டாங்க. ஏன்பா எல்லாரும் எழுந்துறீங்க, சாப்பாட்டு கொண்டு வந்திருக்கேன். அத கேட்ட உடனேயே அங்க தூங்கிக்கிட்டு இருந்த எல்லாருமே பட்டுன்னு எழுந்துச்சு உக்காந்தாங்க. அவங்க கண்ணுல பசியோட பாட்டி மேல நன்றி இருக்கிறதும் நல்லாவே தெரிஞ்சுது.
அம்மா வந்துட்டீங்களா? உங்களுக்காக தாம்மா இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தோம். நாள் முழுக்க மூட்டை தூக்கி இடுப்பெலும்பு உடஞ்சி போச்சு. பசி தாங்க முடியலம்மா.
சாப்பிடுங்கப்பா, இன்னைக்கு வர கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, சூடா இருக்கு, பார்த்து சாப்பிடுங்க. அவங்க எல்லாருமே வேகமா அந்த பொட்டலத்தை பிரிச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
அம்மா நீ தெய்வம்மா. இந்த நேரத்தில் எங்களுக்கு சாப்பாடு போட யாருமே இங்கே இல்லை. எல்லாரும் அவங்க அவங்க சாப்பாடை சாப்பிட்டுட்டு தூங்கிடுவாங்க. நீதாம்மா எங்களுக்கு சாப்பாடு போடுற.
உங்க வயிறு நிறைஞ்சா எனக்கு போதுப்பா. உங்களை மாதிரி தான் வேற ஊருக்கு வேலை செய்ய போன என் புள்ள ராத்திரி நேரத்துல பசி தாங்க முடியாமையே செத்து போயிட்டான்ப்பா. அவன மாதிரி நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. சாப்பிடுங்க. இதை எல்லாத்தையுமே ஒளிஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருந்த லக்ஷ்மண, சுப்பையா, மல்லிகா எல்லாருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. பாட்டி கூட எடுத்துக்கிட்டு வெளியில வந்தாங்க. அப்ப இவங்க மூணு பேரும் அங்க ஒளிய அவங்களுக்கு நேரம் இல்ல. அப்ப பாட்டி அவங்கள பாத்துட்டாங்க. யார் அது? லக்ஷ்மண, சுப்பையா, நீங்களாடா? அப்ப அவங்க மூணு பேரும் தலை குனிஞ்சு முன்னாடி வந்து நின்னாங்க. அப்போ சுப்பையா,
ஒன்றும் இல்லை பாட்டி, திருடங்க யாராவது வந்துட்டாங்களோன்னு சத்தம் கேட்டு.
அதை கேட்டு லக்ஷ்மண,
எதுக்குடா போய் சொல்ற? பாட்டி எங்களை மன்னிச்சிடுங்க. உங்க வீட்டில் புதையல் இருக்கு. ராத்திரி பேய்ங்களுக்கும் சேர்த்து சமைச்சு அதை நீங்களும் சாப்பிட்றீங்களோன்னு அதான் ஒரு சந்தேகத்தோட பின்னாடியே வந்தோம்.
மன்னிச்சிடுங்க அம்மா, நீங்க பண்ற வேலைய பத்தி தெரியாம தேவையில்லாம உங்களை பத்தி தப்பு தப்பா நினைச்சிட்டோம்.
பைத்தியக்காரனுங்களா, என்கிட்ட புதையல் இருந்தா நான் ஏன்டா இப்படி ஒரு வாழ்க்கைய வாழ போறேன்? என்கிட்ட இருக்கிறதெல்லாம் என் புருஷன் விட்டுட்டு போன வயலும் அதுல இருந்து வர குத்தகை பணமும் தான். அந்த பணம் இருந்தாலும் பகல்ல நான் பட்னியா இருந்து ராத்திரியில சமைச்சு இந்த மாதிரி சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுப்பேன். ஒரு வேளையாவது இவங்க எல்லாரும் வயிறார சாப்பிடணும்ல.
பகல்ல நீங்க பட்னியா இருந்து ராத்திரி அன்னதானம் செய்யறீங்களா? பாட்டி, நாங்க எல்லா நேரமும் சாப்பிட்றோம். ஆனா அடுத்தவங்க பசியை பத்தி நாங்க யோசிச்சதே இல்லை. உன் முன்னாடி நிக்கவே எங்களுக்கு அசிங்கமா இருக்கு. ஆமாம்மா, நீங்க சமைக்கிற சமையல்ல பாசத்தை கலந்து செய்யறதால தான் அது அந்த அளவுக்கு வாசம் வருது. எங்க எல்லாரையும் தூக்கத்துல இருந்து எழுப்புது. ஆனா எங்களை மாதிரி பாவிங்களுக்கு இது தெரியல பாருங்க.
சரி விடுங்கடா, அவங்களால முடிஞ்சதை அவங்க செய்ய போறாங்க. நீங்க போய் படுத்துக்கோங்க.
இல்லம்மா, இன்னைக்கு எங்களுக்கு அறிவு வந்துடுச்சு. பசியோட இருக்கிறவங்க பசியை தீக்கிறது தான் மனுஷங்களா எங்களுடைய முத கடமை. அதனால நாளையிலிருந்து நீங்க சமைக்கிறதுல பாதி செலவை நாங்க ஏத்துக்கிறோம். மிச்ச பாதியை நான் கொடுக்குறேன் பாட்டி. நீங்க கஷ்டப்பட்டு சமைக்க வேண்டாம். என் பொண்டாட்டி மல்லிகா ரெண்டு பேரும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இவங்க உதவியை வச்சுக்கிட்டு நீங்க சமைச்சு கொடுங்க.
ஆமாமா, நாளையில இருந்து நீங்க இலையில போட்டு இவங்களுக்கு பரிமாற வேலையை மட்டும் பாருங்க. சமைக்கிற வேலையை எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். பாட்டியோட கண்ணுல கண்ணீரோட ரொம்ப சந்தோஷமா, இதை விட இந்த கிழவிக்கு வேற என்ன வேணும்? இப்பதான் உண்மையிலேயே என் புள்ளையோட ஆன்மாவுக்கு சாந்தியே கிடைச்சிருக்கும். அடுத்த நாள் ராத்திரி நேரம் பாட்டியோட வீட்டு வாசல்ல பெரிய அடுப்பு எரிஞ்சுது. லக்ஷ்மண, சுப்பையா அரிசி காய்கறி எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. பாட்டி சொல்ல சொல்ல மல்லிகாவும் சமைச்சுக்கிட்டு இருந்தா. லக்ஷ்மண நெய் டப்பா கொண்டு வந்து கொடுத்து,
பாட்டி, இன்னைக்கு நம்ம பால்காரங்கிட்ட இருந்து சுத்தமான நெய் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நாம என்ன சமைக்கலாம்?
எது வேணும்னாலும் சமைக்கலாம்டா, சமையல் முக்கியம் இல்ல, சாப்பாடு தான் முக்கியம்.
ஆஹா, இத்தனை நாள் வந்த வாசத்தை விட இன்னைக்கு ரொம்ப அருமையா வருதுல்ல? இருக்காதா பின்ன? இதுல பாட்டியோட பாசத்தோட நம்ம எல்லாரோட உழைப்பும் கலந்துருக்குல்ல.
பாட்டி, இத்தனை நாளா நடுராத்திரி சமையல்னா ஏதோ மாயமோ மந்திரமோன்னு நினைச்சோம். ஆனா மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுன்னு எங்களுக்கு தெரியல. அன்னைக்கு ராத்திரி பத்து கூட நிறைய சாப்பாடு தயாராச்சு. லக்ஷ்மண, சுப்பையா இவங்க ரெண்டு பேரும் கூடைய தலையில வச்சுக்கிட்டு சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாம அந்த ஊர்ல இருக்கிற பிச்சைக்காரங்க, ஏழைங்க எல்லாருக்குமே கொடுத்தாங்க. இப்ப அந்த ஊர்ல நடுராத்திரி சமையல் ரகசியமா இல்லாம அந்த ஊரோட பெருமையா மாறுச்சு. பாட்டி தொடங்கி வச்ச அந்த சின்ன முயற்சி இப்போ எல்லாருடைய உதவியால ரொம்ப பெரிய சேவையா மாறிக்கிட்டு இருந்துச்சு. பசியோடு இருக்கிறவங்களுக்கு அந்த ஊரு தாய் வீடு மாதிரி மாறுச்சு. சுயநலமே இல்லாம இருந்தா ஒருத்தன் எவ்வளவு நல்லவனா மாறுவான் அப்படிங்கறத அந்த ஜனங்க காட்டினாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, சொத்து சுகம் சேர்க்கறத விட பசியோட இருக்கிற நாலு பேருக்கு வயிறார சாப்பாடு போடுறதுல கிடைக்கிற நிம்மதி நம்ம கிட்ட எவ்வளவு சொத்து பணம் இருந்தாலும் கூட நிச்சயமா கிடைக்காது.
ஊரோட எல்லையில கௌரி பாட்டி அப்படின்னு ஒருத்தங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த ஊர் ஜனங்களுக்கு சுட சுட களியும் கோழி குழம்பும் வித்து வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
அப்பாப்பாப்பாப்பா, என்னடா குளிருது! இந்த வருஷம் குளிரு நம்மள கொன்னுட்டு தான் போகும் போல. காலையில வயல்ல கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், ராத்திரியில குளிர்ல நடுங்குறோம். என்னதான் நம்ம வாழ்க்கையோ. அதுக்கு தானடா இங்க வந்திருக்கோம். நம்ம முதலாளி வீட்டுல நமக்கு என்ன சாப்பாடு போட்டுடுவாங்க, அது சூடாவும் இருக்காது. அதனால தான் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்க சுட சுட சாப்பாடு சாப்பிட்டா உயிரே வந்தா மாதிரி இருக்கும். பாட்டி, சாப்பாடு தயாரா?
பாட்டி சுட சுட களி குழம்பு ரெண்டுமே எடுத்துட்டு வந்து, ஏண்டா பொறுமையா இருக்க மாட்டீங்களா? அதானே பசி எப்படி பொறுமையா இருக்கும். இந்தாங்க சுட சுட களியும் கோழி குழம்பும் அப்படின்னு சொல்லி பாட்டி அவங்க ரெண்டு பேருக்கு களியும் கோழி குழம்பும் கொடுத்தாங்க. அதை அவங்க சுட சுட சாப்பிட்டு பார்த்தாங்க.
ஐயோ பாட்டி, அப்படி இந்த குழம்புல என்னத்தை தான் நீ கலக்கற? இது குழம்பு கிடையாது, மருந்து. உடம்பு வலியெல்லாம் பறந்து போச்சு. உண்மைதான்டா ரங்கா, பாட்டி வைக்கிற குழம்புல ஏதோ மகிமை இருக்கு.
மகிமையும் இல்ல மண்ணும் இல்ல. மசாலா அரைக்கும் போது பார்த்து அரைக்கணும், பொறுமையா, அவசர அவசரமா அரைக்க கூடாது. அடுப்புல தீ சமமா இருக்கணும். அது மட்டும் இல்ல, சாப்பிடுறவங்க நல்லபடியா சாப்பிடணும் அப்படிங்கிற மனசும் இருக்கணும்.
பாட்டி, ஏன் கோவப்படுற? இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்து.
அவங்க திருப்தியா சாப்பிட்டாங்க. அந்த விளக்கோட வெளிச்சத்துல பாட்டி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. அடுத்த நாள் காலையில அதே ஊர்ல இருக்கிற பூபதி கணக்கு புத்தகத்தை பார்த்துக்கிட்டு இருந்தான். பக்கத்துல லிங்காய நின்னுக்கிட்டு இருந்தான்.
என்னடா லிங்கையா, குடோன்ல இருக்கிற பழைய அரிசி பழைய சோளம் எல்லாம் பூச்சி பிடிச்சிடுச்சாமே, வீணா போகுதுன்னு சொல்றாங்க. நேத்து சந்தையில வியாபாரம் சரியா நடக்கலையாமே. என்னடா ஆச்சு இந்த ஊர் ஜனங்களுக்கு? இவங்களுக்கு பசிக்கிறது இல்லையா? ஐயா, இவங்களுக்கு பசியெல்லாம் எடுக்குது, ஆனா சாப்பிட்ற இடத்த தான் மாத்திட்டானுங்க. என்னது மாத்திட்டானுங்களா? அப்படின்னா நம்ம ஊர் எல்லையில கௌரிங்கிற பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க கம்மி விலையில களியும் கோழி குழம்பும் கொடுக்கறாங்களாம். சுவையும் ரொம்ப நல்லா இருக்காமா. அதான் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்காம எல்லாரும் சம்பளம் கிடைச்சதும் அங்க போய் சாப்பிட்றானுங்க. அதுவே அவங்களுக்கு சொர்க்கம் மாதிரி இருக்காமா. அந்த கிழவி வேலையா இது? அவளால தான் ஏன் வியாபாரம் அடி வாங்கிக்கிட்டு இருக்கா? அரிசிக்கு ஒரு ரூபாய் ஏத்தனாலும் வாங்க மாட்டேங்கிறானுங்க. ஆனா தினமும் அந்த கிழவிக்கு பணம் கொடுத்து சாப்பிட்டுட்டு வரானுங்களா? ஆமாங்க ஐயா, அந்த கோழி குழம்பு அவ்வளோ சுவையா இருக்கே. அந்த கோழி குழம்ப சாப்பிட்டாவே உடம்புல இருக்கிற வலியெல்லாம் போய் ஏதோ புதுசா பலம் வருதான். ஓஹோ, அப்படியா? அது அதனுடைய சுவை இல்லை, இவனுங்களுடைய பழக்கம். அந்த பழக்கத்தை எப்படியாவது மாத்தியாகணும். அப்பதான் எல்லாரும் நம்மக்கிட்ட இருக்கிற சரக்கை வாங்கிட்டு போய் ஆக்கி திம்பானுங்க.
ஆனா என்ன பண்றதுங்க ஐயா, அந்த கிழவி இருக்கிற வரைக்கும் இவனுங்க வரமாட்டானுங்க. பேசாம அந்த கிழவிய மிரட்டலாமா? மிரட்டனா ஜனங்களுக்கு கோபம் வருமே. அது சோறு போடுற கையாச்சேடா. நாம மிரட்ட வேண்டாம். ஜனங்க அந்த கிழவியோட கடைக்கு போகக்கூடாது. அவங்களுக்கு பசியை விட வேற ஒன்று முக்கியம்னு காட்டணும். பசியை விட முக்கியமானதா? என்னதுங்க ஐயா? பயம், பயம்டா பயம், சாவு பயம். நாளைக்கு ராத்திரி நான் எடுத்து வச்சிருக்கிற விஷத்தை நம்ம ஊர் குளத்துல யாருக்கும் தெரியாம கலந்துடு. அந்த தண்ணியை குடிக்கிறவனுங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும். எல்லாரும் என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறும் போது அந்த சூழ்நிலையை நமக்கு சாதகமாக்கிக்கணும். என்னது விஷத்தை கலக்கணுமா? இது பாவங்க ஐயா. யாருக்கும் எதுவும் ஆகாதுடா. கொஞ்சம் உடம்பு முடியாம போகும், அவ்வளவுதான். வியாபாரத்துல பாவம் புண்ணியெல்லாம் பார்க்கக்கூடாது. ரொம்ப யோசிக்காம போய் சொன்னதை செய்.
ஊர் பஞ்சாயத்துல ஜனங்க கூட்டமா உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லார் முகத்திலயும் ஏதோ ஒரு கவலை. அப்ப லிங்கையா எல்லாருடைய மனசுல பயத்தை உருவாக்குறதுக்காக எல்லார்கிட்டயும் பொய் சொல்லிக்கிட்டு இருந்தான்.
இங்க பாருங்க ஐயா, நீங்களாம் அப்பாவிங்கிறதால உங்களுக்கு தெரியல. அந்த கௌரி பாட்டி செய்யறது சாதாரண சமையல் இல்லை, செய்வன சமையல். என்ன சொல்லிக்கிட்டு இருக்க லிங்கையா? பாட்டி எங்களுக்கு அம்மா மாதிரி. அவங்க கையால் அன்னைக்கு சாப்பிட்டுட்டு சாப்பாடு நல்லா இருக்குன்னு நீயும் சொன்னியே. அப்ப எனக்கும் தெரியாது. நேற்று ராத்திரி என் கண்ணால பார்த்தேன். பாட்டி அந்த மரத்துக்கு கீழே எவனோ ஒரு மந்திரவாதி கிட்ட பேசிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு ஜனங்க எல்லாரும் என் சாப்பாட்டுக்கு அடிமையாகணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியா? அதான் சாப்பிட்ட உடனே இப்பெல்லாம் நான் மயக்க மயக்கமா வருதுன்னு படுத்து தூங்குறேனா? அது மட்டும் இல்லை, அவங்க செய்யற குழம்புல சுடுகாட்டுல இருந்து சாம்பல் கொண்டு வந்து கலக்கறாங்க. அதான் சுவையா இருக்கு. ஐயோ, இப்ப என்ன பண்றது? தினமும் அங்கதானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஜனங்களுக்குள்ள எல்லாரும் பேசிக்க ஆரம்பிச்சாங்க. பயம் ஊரெல்லாம் பரவுச்சு. அன்னைக்கு ராத்திரி நேரம் கௌரி பாட்டி எப்பவும் போலவே கோழி குழம்பு செஞ்சு வச்சு யாராவது வருவாங்களா சாப்பிடன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா வழியில வரவங்க போறவங்க எல்லாரும் குடிசையை எட்டி கூட பார்க்காம அவங்க பாட்டுக்கு குடிசையை தாண்டி போய்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தங்க கூட நிக்கவே இல்ல. டேய் ரங்கா, என்னடா பார்த்து பார்க்காம போய்கிட்டு இருக்க? சாப்பாடு வெந்து போச்சுடா, கோழி குழம்பு தயாரா இருக்கு, வா வந்து சாப்பிட்டு போப்பா.
வேண்டா பாட்டி, எங்க வீட்டிலேயே சமைச்சிருக்காங்க.
வீட்லயா? நேத்து தானே வீட்ல அரிசி கூட இல்லன்னு அழுத, வந்து சாப்பிட்டு போவா, பணம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல
அதான் வேண்டான்னு சொல்றேன்ல. நீ கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டா தோஷம் வருமாமா அந்த லிங்கையா சொன்னா. நான் வீட்டுக்கே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படின்னு சொல்லி ரங்கா அங்கிருந்து வேகமா போயிட்டான். பாட்டிக்கு அவன் என்ன சொல்றானே புரியல. என்னது தோஷமா? என்னடா சொல்ற? நான் சுவையா சமைச்சு கொடுக்கற சாப்பாடு சாப்பிடாம அன்னைக்கு நாளே முடியாதுன்னு சொல்ற பையன் ஏன் சாப்பாட்டுல தோஷம் இருக்குங்கிறானே? கௌரி பாட்டி அன்னைக்கு ராத்திரி அவங்க சமைச்சத நாய்களுக்கு போட்டு அவங்களும் சாப்பிடாம ரொம்பவும் கவலையோடவே படுத்து தூங்குனாங்க. இப்படியே சில நாட்களும் போச்சு.
திடீர்னு ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே ரொம்பவும் உடம்புக்கு முடியாம போச்சு.
அடியை, வயிறெல்லாம் ஏதோ எரியற மாதிரி இருக்கு. தண்ணி குடிக்க தண்ணி கொடு.
ஊர்ல சொட்டு தண்ணி இல்ல மாமா. குளத்து தண்ணி குடிச்சதுனாலதான் உனக்கு இப்படி ஆச்சுன்னு எல்லாரும் சொல்றாங்க. தண்ணிக்கு நான் எங்க போவேன்?
அதான் துரையோட வீட்டுல தண்ணியும் சாப்பாடும் இருக்காமே. போ, போய் காலில் விழுந்தாவது வாங்கிட்டு வா.
ஜமீன்தார் வீட்டு வெளியில ஜனங்க எல்லாருமே நிறைய பேர் நின்னுக்கிட்டு இருந்தாங்க.
தள்ளி தள்ளி நில்லுங்க. யாருக்கிட்ட பணம் இருக்கோ அவங்களுக்கு தான் பொருள். இலவசமாலாம் எதுவும் கிடைக்காது. லிங்கையா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. கையில ஒத்த ரூபா கூட இல்லை. இருந்தது எல்லாத்தையும் வைத்தியருக்கே கொடுத்துட்டோம். கஞ்சி காய்ச்சி குடிக்க ஒரு பிடி கெவுராவது கொடுப்பா. பணம் இல்லைன்னா உங்க வயலை என்கிட்ட அடகு வைங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருந்து பித்தளை பாத்திரத்தை கொண்டு வந்து கொடுங்க. இலவசமாக கொடுக்க நான் என்ன தர்ம சத்திரமா நடத்திக்கிட்டு இருக்கேன்? இது அநியாயங்க ஐயா. கஷ்ட காலத்துல எங்களுக்கு உதவுறதை விட்டுட்டு இப்படி அநியாயம் பண்றீங்களே. வாயை மூடுங்கடா. அந்த கிழவிக்கிட்ட சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு கெடுத்துக்கிட்டு இப்ப என்கிட்ட வந்து சட்டம் பேசுறீங்களா? ஒழுங்கா போயிடுங்க.
ஜனங்க எல்லாருமே கவலையோட போனாங்க. ஒரு பக்கம் வியாதி, இன்னொரு பக்கம் பசி. அங்கேயே நின்னுக்கிட்டு இருந்த கௌரி பாட்டி ஊர்ஜனங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கு அவங்க மேல கோவம் இல்ல. எப்படியாவது அவங்கள குணமாக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அப்ப பாட்டி அவங்க மனசுக்குள்ள, சே சே, வீணா போன வியாதி, உழைக்கிற ஆம்பளைங்க எல்லாரும் படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. இந்த ஜமீன்தாரி என்னடானா இந்த நேரத்துல வியாபாரம் பண்ண பாக்குறான். இவங்களுக்கு நான் தான் ஏதாவது உதவி செஞ்சாகணும். பாட்டி வீட்டுக்கு வந்து ஒரு பக்கம் நாட்டுக்கோழி ரசம் வச்சாங்க. அதுல கொஞ்சம் மூலிகையை அரைச்சு போட்டாங்க. இன்னொரு பக்கம் அவங்க கூழும் காய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. சுட சுட ரெண்டு பானையில, ஒரு பானையில கூழும் ஒரு பானையில ரசமும் தயாராச்சு. அந்த ரெண்டு பானையையும் கொண்டு போய் வீட்டுக்கு வெளியில வச்சு அதுக்கப்புறம் ஒரு தள்ளு வண்டியில அந்த ரெண்டு பானையை வச்சுக்கிட்டு அவங்க ஊருக்குள்ள தள்ளிக்கிட்டே வந்தாங்க. ஏப்பா எல்லாருக்கும் கேக்குதா? யாரும் பயப்படாதீங்க. சுட சுட கூழும் சுட சுட நாட்டுக்கோழி ரசமும் கொண்டு வந்திருக்கேன். பணம் யாரும் கொடுக்காதீங்க. இத குடிங்க, உடம்பு சரியா போயிடும். ஜனங்க யாரும் வெளியில வரல. ஜன்னல் வழியா பயந்து போய் பார்த்தாங்க. டேய் சூரி, உனக்கு எழுந்திருச்சு கூட வர முடியலல்ல, இரு நானே வரேன் அப்படின்னு பாட்டி கஞ்சி எடுத்துக்கிட்டு உள்ள போனாங்க.
பாட்டி வேணாம் பாட்டி, அதுல ஏதோ மருந்து கலக்குறியாமே, என்னை கொல்ல போறியா?
வாய மூடுடா, நான் மருந்து கொண்டு வந்திருக்கேன். இதுல ஒன்னும் விஷத்தை கலக்கல. எப்படியும் சாகுற நிலைமையில தானே இருக்க. கொஞ்சம் இத குடிச்சு பாரு, அப்ப உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பாட்டி அந்த கஞ்சியையும் நாட்டுக்கோழி ரசத்தையும் அவனுக்கு குடிக்க கொடுத்தாங்க. ஆச்சரியம் என்னன்னா கொஞ்ச நேரத்திலேயே அவனுக்கு உடம்பு குணமாயிடுச்சு. அவன் தெம்பா எழுந்திருச்சு உக்காந்தான். அப்ப அவன் பாட்டிய பார்த்து,
பாட்டி, இப்பதான் தொண்டை எரிச்சல் எல்லாம் நின்று இருக்கு, வயிறு வலியும் போயிடுச்சு.
இத பார்த்து அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களும் தைரியமா பாட்டிக்கிட்ட இருக்கிற நாட்டுக்கோழி ரசத்தையும் கஞ்சியையும் வாங்கி குடிச்சாங்க. அதுல போட்டிருக்கிற மூலிகையால எல்லாருக்குமே வியாதி கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சுது. இப்படி ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே வியாதி குறைய குறைய மறுபடியும் பாட்டி மேல அவங்க எல்லாருக்கும் நம்பிக்கையும் வந்துச்சு. ஆனா இந்த விஷயம் பூபதிக்கு தெரிஞ்ச உடனே அவன் ரொம்பவே கோவப்பட்டான்.
என்னடா நடக்குது நம்ம ஊர்ல? அந்த கிழவியால என் வியாபாரம் மறுபடியும் கெட்டு போச்சு. அவளும் சாக மாட்டேங்கிறா, ஊர்ல இருக்கிற எல்லாரையும் காப்பாத்துறா. நான் போட்ட திட்டம் எல்லாம் வீணா போச்சுடா. ஐயா, இதுல ஆச்சரியம் என்னன்னா, பட்டணத்து மருந்தால குணப்படுத்த முடியாத அந்த வியாதி பாட்டி கொடுத்த மருந்தால குணமாயிடுச்சு. ஜனங்களுக்கு இப்ப பாட்டி தெய்வமா தெரியுது. தெய்வமா? இது இப்படியே போச்சுன்னா ஜனங்களுக்கு என் மேல இருக்கிற பயம் போயிடும். பயம் போச்சுன்னா என் வியாபாரம் போயிடும். அதுக்கப்புறம் இவனுங்க எனக்கு அடிமையா இருக்க மாட்டானுங்க. இப்ப என்ன பண்றதுங்க ஐயா? ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அந்த கிழவி தானே வியாதியை குணமாக்குச்சு. அப்படின்னா அந்த வியாதியை கொண்டு வந்ததும் அந்த கிழவிதான்னு மக்களை நம்ப வைக்கணும். அது எப்படிங்க ஐயா? விஷத்தை யார் தயாரிச்சாங்களோ அவங்களால தான் அதை குணப்படுத்தவும் முடியும். அதனால தான் யாராலையும் சரி பண்ண முடியாத வியாதியை பாட்டியால் சரி பண்ண முடியுதுன்னு ஜனங்க கிட்ட சொல்லி அவங்கள நம்ப வச்சிடு. இந்த தடவை அந்த கிழவி ஊர்லேயே இருக்கக்கூடாது, அது வீடும் இருக்கக்கூடாது. வாடா.
ஜனங்க இப்பதான் சரியாயிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள லிங்கையா சில அப்பாவி ஜனங்களை கூப்பிட்டு அவங்க மனசுக்கு எடுத்து பாட்டி வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனான்.
வெளியில வா கிழவி, வெளியில வா. நீ போட்ட நாடகம் போதும்.
பாட்டி ஆச்சரியமா வெளியில வந்தாங்க. அவங்க கையில கரண்டி புடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னங்கடா எல்லாரும் ஒன்னா வந்திருக்கீங்க? ஓ பசிக்குதா? இருங்க, சாப்பாடு தயாராகிக்கிட்டு இருக்கு. அப்ப கூட்டத்துல இருந்த ஒருத்தன்,
நீ கொடுக்கற சாப்பாடும் வேணாம், கோழி குழம்பும் வேணாம். இப்பதான் எங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிச்சு. நீ தான் எல்லாருக்கும் அந்த வியாதியை பரப்பி விட்டுருக்கல்ல.
என்னங்கடா ஆச்சு? நான் தானே உங்க உயிரை காப்பாத்தினேன். நேத்து வரைக்கும் எல்லாரும் என் காலில் வந்து விழுந்துகிட்டு இருந்தீங்களே.
காப்பாத்துனது நடிப்பு. நீ தானே அந்த வியாதியை வர வச்சு இருக்க. நீ தான் செய்வனை செஞ்சு பேய வர வச்சு ஊர் ஜனங்க எல்லாருக்கும் வியாதி வர வச்சிருக்க. இப்போ எங்க எல்லாரையும் காப்பாத்துற மாதிரி நடிச்சு ஏமாத்த பாக்குற. இல்லனா பெரிய பெரிய வைத்தியனுங்களாலேயே குணப்படுத்த முடியாத வியாதி நீ கொடுத்த சாப்பாடுல எப்படி சரியாச்சு?
என்னப்பா சொல்றீங்க? அது நாட்டு வைத்தியம், எங்க அம்மா கத்து கொடுத்தது.
பாட்டி, நீ கஞ்சி கொடுத்ததும் என் வியாதி சரியா போச்சு. அப்போ வியாதியை நீ தானே உருவாக்கி இருக்க. அதனால தான் உனக்கு மருந்து தெரிஞ்சிருக்கு. நீ நினைச்சா வியாதி வரும், நினைச்சா வியாதி போயிடும். அப்ப நீ தானே அதுக்கு காரணம்.
பாட்டியோட மனசு சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. அவங்க உயிர் காப்பாத்தின ஜனங்களே அவங்கள திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. டேய், நான் போட்டது துளசி இலையும் இஞ்சியும் தாண்டா. அதுல எந்த மந்திரமும் இல்ல, எந்த செய்வனையும் இல்ல. என்ன நம்புங்கடா.
அதெல்லாம் நம்ப முடியாது. நீ இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு பிரச்சனை தான். டேய், முதல்ல இந்த குடிசைக்கு நெருப்பு வைங்கடா.
அப்படின்னு லிங்கையா சொன்ன உடனே எல்லாருமே பெரிய பெரிய கல் எடுத்து தூக்கி எறிஞ்சாங்க. குடிசையில பானையில கொதிச்சுக்கிட்டு இருந்த குழம்பு எல்லாமே வீணா போயிடுச்சு. எரிஞ்சுக்கிட்டு இருந்த விளக்கும் கீழே விழுந்துருச்சு. பாட்டி கையெடுத்து கும்பிட்டு, வேணாங்கடா, இப்படி எல்லாம் பண்ணாதீங்கடா, இந்த குடிசையை எரிச்சிட்டா நான் எங்கடா போறது?
இனி இந்த ஊர்ல உனக்கு இடமில்ல. போ போ போய் எங்கேயாவது பழச்சிக்கோ. மறுபடியும் ஊருக்குள்ள வந்தா உன்னையும் கொளுத்திடுவோம், பாத்துக்கோ.
நெருப்பு எரியிற வெளிச்சத்துல பாட்டி ஜனங்க எல்லாரையுமே பார்த்தாங்க. அந்த முகத்துல கோவம் இல்ல, அதுக்கு பதிலா அந்த ஊஜனங்க மேல பரிதாபமும் கவலையும் மட்டும்தான் இருந்துச்சு. பாட்டி அவங்க எல்லாரையும் பார்த்து சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சு, நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பாடு போட்ட கையை வெட்டுறது மனுஷங்களுடைய குணம்னு நிரூபிச்சிட்டீங்க. ஒண்ணு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்கடா, உங்க பசி தீந்து போச்சு, நான் ராட்சசி மாதிரி தெரியறேன், ஆனா உங்களுக்கு சோறு போட்ட என்ன இந்த நிலைமைக்கு கொண்டு வந்ததுக்கு ஒரு நாள் உங்களுக்கு சோறே இல்லாம போக போகுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோவத்தோட அவங்க கையில இருக்கிற கொஞ்சம் பொருளை மட்டும் எடுத்துக்கிட்டு பாட்டி ஊஜனங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டு கவலையோட அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து பூபதி லிங்கையா ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சாங்க.